குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள்ல பிறந்ததுனாலேயே அவங்களுக்கு வந்து திருமண தடை ஏற்படுது. எடுத்துக்காட்டா வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மாமனாருக்கு ஆகாது, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் வந்து சொல்றாங்க. மூல நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இவங்களுக்கெல்லாம் திருமண தடை இன்னும் கொஞ்சம் பலமா இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் சார்?
இந்த நட்சத்திரங்களை பற்றியும் இந்த தோஷங்களை பற்றி ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படி ஆழ்ந்த விஷயம் இல்லைங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன்.
ம்
ஜோதிடத்தில் இந்த நட்சத்திரத்துக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாதுன்னு குறிப்பு இல்லை. அதோ ஒரு பாதத்தில் பிரச்சனை இருக்கும், அப்படி இருந்தால் கூட அந்த அந்த ஜாதகத்தை முழுமையாக பாருங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் பொதுமக்கள் அதை வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலே திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு தவறான கருத்து வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு திருமண தடை இருக்குது, திருமணம் விலகணும், மூல நட்சத்திரத்தில் பிறந்தாலே திருமணம் ஆகிறது இல்லை அப்படின்னு வந்துருச்சு. அப்படி இவ்வளோ தடைகள் விலகணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, யாருடைய ஜாதகத்திலாவது லக்னத்தில் புதன் இருக்கக்கூடியவர்கள், இல்லாவிட்டால் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க கையினால மஞ்சள் கிழங்கு வாங்கணும்.
சரி.
இல்லை நீங்க வாங்கின மஞ்சள் கிழங்கு அவங்க கையில் கொடுத்து திருப்பி வாங்கிடலாம். ஆயில்யம் கேட்டை ரேவதி இல்லாவிட்டால் லக்னத்தில் புதன் உடையவர்கள், அப்படி இருக்கக்கூடியவர்கள்ட்ட மஞ்சள் வாங்கி அந்த மஞ்சளை என்ன பண்ணணும், புதன்கிழமை காலை ஐந்திலிருந்து ஆறு மணி வரை உள்ள நேரம், அந்த நேரத்தில் தண்ணீரில் கரைச்சி அந்த இவங்க குளிக்கணும், யாருக்கு திருமண தடை இருக்கோ அவங்க. அதே மாதிரி இரவு அதே புதன்கிழமை இரவு ஏழு டு எட்டுலேயும் அந்த மஞ்சளை தண்ணீரில் கலந்து குளிக்கணும்.
ம் ம்
அன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குளிக்கணும். இப்படி புதன்கிழமைகளில் பண்ணிக்கிட்டு வரணும்.
சரி.
இப்படி செய்து வருகிற போது இந்த நட்சத்திர தோஷங்களினாலே திருமண தடை என்று கருதப்படக்கூடியவர்களுக்கு திருமண தடை விலகும், நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும்.